வணக்கம். நம்ம உடம்புக்குள்ள ஒவ்வொரு செகண்டும் ஒரு பெரிய மேஜிக் நடந்துகிட்டே இருக்கு. அதுவும் நம்ம உயிரையே காப்பாத்துற ஒரு மேஜிக். அது பேரு தான் ஹீமோஸ்டேசிஸ். ஒரு சின்ன காயம் கூட பெரிய பிரச்சனையா மாறாம நம்மள பாதுகாக்கிற நம்ம உடம்போட ஒரு சூப்பர் பவர்னு சொல்லலாம். சரி வாங்க, இது எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
எப்பதாச்சும் யோசிச்சு பாத்திருக்கீங்களா? பேப்பர்ல கை லைட்டா கிழிச்சிடும், இல்லனா சின்னதா எங்கேயாச்சும் அடிபட்டுடும். ஆனா கொஞ்ச நேரத்துல ரத்தம் வர்றது தானா நின்னுடுமே, அது எப்படின்னு? ரொம்ப சிம்பிளான கேள்வி மாதிரி இருந்தாலும் இதுக்கு நம்ம உடம்புக்குள்ள ஒரு பிரமாதமான பதில் இருக்கு.
அந்த பதிலுக்கு பேர் தான் ஹீமோஸ்டேசிஸ். உடம்போட ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ், அதாவது முதல் எதிர்வினை இதுதான். ஒரு தண்ணி பைப்புல ஓட்ட விழுந்தா நாம என்ன பண்ணுவோம்? முதல்ல அந்த இடத்துல பைப்ப அமுக்கி பிடிப்போம்ல, தண்ணி வேகமா வராம இருக்க. அதே மாதிரி தான் அடிபட்ட ரத்த நாளம் உடனே தன்னைத்தானே சுருங்கிக்குது. இதனால ரத்தம் வேகமா வெளியேறது முதல்ல குறைக்கப்படுது. ஓகே, இப்போ ரத்த ஓட்டத்தோட வேகம் குறைஞ்சாச்சு. அடுத்து யார் வரா தெரியுமா? நம்மளோட ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர்ஸ் டீம், அதாவது முதலுதவி படை. அவங்க தான் பிளேட்லெட்கள்.
இந்த பிளேட்லெட்டுகள் வர்றதுல ஒரு மூணு முக்கியமான ஸ்டெப் இருக்கு. முதல்ல அடிபட்ட இடத்துல இருக்கிற கொலாஜன்ல போய் டக்குன்னு ஒட்டிக்கும். ரெண்டாவதா, ஒட்டிக்கிட்டதும் சும்மா இருக்காது. ஏ எல்லாரும் இங்க வாங்க, இங்க ஒரு பிரச்சனை அப்படின்னு மத்த பிளேட்லெட்டுகளுக்கு கெமிக்கல் சிக்னல் அனுப்பும்.